சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் நிறைவு ஸ்லோகம் அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். பாருங்க, இந்த சுந்தரகாண்டத்தின் சாரமாக புன்னகை ராமாயணத்தில் அமைந்த சுந்தர ஸ்பந்தம் இதை ரொம்பவே வித்தியாசமாக அமைத்திருக்கிறார் வில்லூர் சுவாமி. நாம சங்கரா தொலைக்காட்சி அவர்கள் நிர்வாகத்தினுடைய அந்த சிறந்த சீரிய முயற்சிகளாலும் அவங்களோட கேமராமேன் ஆகட்டும், மற்ற ஊழியர்களாகட்டும், எடிட்டர்ஸ் ஆகட்டும், ஒருவருடைய கடின உழைப்பாலும், அது போல நாம போகக்கூடிய ஒவ்வொரு திருக்கோவில்கள், அந்த கோவில் நிர்வாகம், அர்ச்சக சுவாமிகள், ஊரார் அவர்களுடைய அந்த கோஆபரேஷன் ஒத்துழைப்பாலும், நேயர்களான உங்களுடைய பேராதரவாலும், எல்லாத்துக்கும் மேல ஆச்சாரியனுடைய அனுகிரகம், ஹனுமானுடைய அனுகிரகம், சீதாராமர்கள் அனுகிரகத்தாலும் இந்த சுந்தரகாண்டம் சுந்தர ஸ்பந்தத்தையே நாம பூர்த்தி பண்ண போறோம். அப்படியே ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்த்தா இதை எவ்வளவு அற்புதமா வில்லூர் சுவாமி அமைச்சிருக்கார் பாருங்க. சுந்தரகாண்டத்துல ஒவ்வொரு ஹனுமானுடைய சாகசத்துக்கும் Rama சிரிக்கிற மாதிரி சொல்லணும். ஆனா Rama அந்த இடத்துல பிசிக்கலா இல்லை. அதனால இதை எப்படி அமைச்சார்னா, முதல் மூன்று ஸ்லோகங்கள் ஹனுமான் திரும்பி வந்து ராமன்ட்ட கண்டேன் சீதையைன்னு சொல்லும் போது Rama எப்படி புன்னகை செய்தான்ங்கிறத முதல் மூணு ஸ்லோகத்துல சொல்லிட்டார். நாலாவது ஸ்லோகத்திலேருந்து ஏழாவது ஸ்லோகம் வரை ஹனுமான்ட்ட Rama ஒரு பிளாஷ்பேக் கேட்கறான், நீ என்னென்ன பண்ணன்னு. அது ஹனுமான் சும்மா ரொம்ப பணிவோட ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சொல்றார். அதை கேட்டு Rama சிரிக்கிறான். அப்படி ஒரு நாலு ஸ்லோகம் வச்சார். ஆனா எட்டாவது ஸ்லோகத்திலேருந்து அறுபத்தி மூணாவது ஸ்லோகம் வரை இது பகவானுடைய அனுகிரகத்தால் அவர் அமைத்தது. எப்படி வச்சுட்டார்னா, சீத்தை ராமனை வடுவூருக்கு அழைச்சுன்னு வந்துட்டாளாம். பட்டாபிஷேகம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் சீத்தை ராமபிரானை அயோத்தியாலேருந்து வடுவூருக்கு அழைத்து வந்து, நான் ஹனுமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்றேன், ஒன்னொன்னையும் கேட்டு நீங்கள் புன்னகை செய்யுங்கள்னு சொல்லிட்டா. அவ்வாறே சீதாராமர்கள் புறப்பட்டு வடுவூருக்கு வந்தார்கள். ராமனோடு நிழல் போல லக்ஷ்மணன் வந்துட்டார். ஹனுமானும் கைங்கரியம் பண்ணுவதற்காக கூட வந்துட்டார். இங்கே சீதை ஹனுமானுடைய பெருமைகளை எல்லாம் உபன்யாசம் பண்ண அதை ஒன்னொன்னையும் ஆனந்தமாக கேட்டான் Rama. அந்த மகிழ்ச்சியினாலே அவன் புன்னகையும் செய்தான் என்பதைத்தான் நாம் இப்போ வரிசையாக பார்த்து வந்தோம். இப்போ இந்த சுந்தர ஸ்பந்தத்தின் அறுபத்தி மூணாவது ஸ்லோகம் பூர்த்தி பண்ண போறோம். இப்போ ஹனுமானுடைய எல்லா சாகசமும் வந்துருத்து. அவர் கண்டேன் சீதையைன்னு சொன்னதெல்லாம் முதல் மூன்று ஸ்லோகங்கள்லயே பார்த்துட்டோம். அவர் சொன்ன ஒரு பிளாஷ்பேக் நாலுல இருந்து ஏழு பார்த்துட்டோம். இலங்கையில என்னென்னலாம் நடந்ததோ அத்தனையும் சீதையே ராமனிடம் வர்ணிக்க அதையும் Rama கேட்டுட்டான். இப்ப நாம சந்தோஷமா இருக்கிறது ஒரு புறம், நாம் இந்த சுந்தரகாண்டம் கேட்டோம், ஏன் ராமனே சீத்தை சொல்ல கேட்டான். அப்ப Rama எவ்வளவு ஆனந்தப்பட்டிருப்பான், அந்த ஆனந்தத்தின் விளைவுதானே புன்னகை. அந்த ஆனந்தம் எப்படி இருந்தது, அதனால் Rama எப்படி புன்னகை செய்தான்னு சொல்லி இந்த சுந்தர ஸ்பந்தத்தை பூர்த்தி பண்றார் வில்லூர் சுவாமி. அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகம் ஹனுமான் முன்னாடியும் சீதாராமர்கள் முன்னாடியும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி இந்த சுந்தர ஸ்பந்தம் என்ற பெரிய யாகத்தை நாமும் நிறைவு செய்வோம். நிறைவு ஸ்லோகம் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் ஹனுமான் முன்பும் சீதாராமர்கள் முன்பும் சேவித்துக் கொள்ளுங்கள். அபாங்கத சாதரமாஞ்சனேயம் சம்பஷ்யதோ வல்குவச்ச பிரியாயாக தச்ருண்வத சோதரசன்னுதஸ்ய மந்தஸ்மிதம் பாதி ரகுத்தமஸ்ய. இப்போ Rama எப்படி விளங்குறானா, இது வில்லூர் சுவாமி சாதிக்கிறார். அபாங்கதஹா தன்னுடைய பார்வையாலே, சாதரம் ரொம்ப அன்போடு, ஆஞ்சநேயம் எதிரே இருக்கும் ஹனுமானை, வடுவூர் ராமனுக்கு நேர் எதிர ஹனுமான் இருக்கார் இல்லையா, அபாங்கத சாதரம் ஆஞ்சநேயம் சம்பஷ்யதா நன்றாக தன்னுடைய கண்களால ஹனுமானை பார்த்து கட்டாட்சிக்கிறானா ராமபிரான். ஹனுமனே, இவ்வளவு சாகசம் செஞ்சியாடா இலங்கையில, ஓவாயால ஒன்ன கூட சொல்ல மாட்டேன்ட்டியே, சீத்தை சொன்னதால் நான் கேட்டு சந்தோஷப்பட்டேன்டா, இவ்வளவு பண்ணியா இவ்வளவு பண்ணியா, என் பக்தனான நீ இவ்வளவு சாதித்தாயா என்று சாதரம் ஒரு ஆதரத்தோடு அன்போடு பாசத்தோடு தன் கண்களாலே அப்படியே ஹனுமானை பார்த்து அதனாலேயே நீராட்டுவது போல, அந்த கண்களிலிருந்து வரக்கூடிய கருணை என்னும் அலைகளால் ஹனுமானை நீராட்டுவது போல அபாங்கத சாதரமாஞ்சநேயம் சம்பஷ்யதா கண்ணார ஹனுமானை கண்டு ரசித்துக் கொண்டு, மற்றொரு புறம் வல்குவச்ச பிரியாயாக தத் ஸ்ருண்வதஹா பிரியாயாக Rama உனக்கு பிரியமான சீதை, அவள் தன் திருவாயாலே வல்குவச்சகா தெளிவான வார்த்தைகளை கொண்டு தத் ஸ்ருண்வதஹா ஹனுமானுடைய வைபவத்தை சொல்ல அதை நீ காதார கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இப்போ அப்படியே உங்கள் உள்ளத்திரையில் வடுவூர் ராமனை தியானம் பண்ணி பாருங்க. ராமனுக்கு இந்த புறம் சீதை இருக்காளா, அவ பேசுறாளாம். அந்த சீதை சுந்தரகாண்டத்தை ஹனுமானின் சாகசத்தை சொல்றாளாம். காது பக்கத்திலே இருக்கா ராமனுக்கு, அந்த காதால சீதையை பாக்குறான். எதிரே பார்த்தால் ஹனுமான் இருக்கார், கண்களால அப்படியே ஹனுமானை பாக்குறான். அப்போ காதுகள் சீதையை நோக்கி இருந்து அவள் சொல்லக்கூடிய ஹனுமானின் சாகசத்தை கேட்கறது. கண்கள் ஹனுமானை பார்த்து ஓ அப்படியெல்லாம் செஞ்சியாடா, அப்படியெல்லாம் செஞ்சியா, கண்கள் அவனை பாக்குறது. சோதர சன்னுதஸ்ய கூட பார்த்தால் லக்ஷ்மணன் ராமனை அடிபணிந்து வணங்கி கைங்கரியங்கள் பண்ணி கொண்டிருக்கிறான். லக்ஷ்மணனும் கூட இருக்கான். அப்ப பாருங்க, வடுவூர் கர்ப்ப கிரகமே, இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தியானித்தால் வடுவூர் கருவறை உங்கள் உள்ளத்திரைக்குள்ளே வந்துவிடும். அந்த மாதிரி அப்போ கண்களால் ஹனுமானை பார்த்து கொண்டு புன்னகை செய்தபடி, காதுகளால் சீதை சொல்லக்கூடிய சுந்தரகாண்டத்தை கேட்டபடி, இந்த பக்கம் லக்ஷ்மணன் வணங்கி தொண்டு செய்திருக்க, மந்தஸ்மிதம் பாத்தி ரகுத்தமஸ்ய, ரகுகுல திலகமே Rama, ரகுகுலத்தில் சிறந்தவனே, உன்னுடைய அந்த புன்னகைங்கிறது அப்படி ஒளி வீசின்னு இருக்கடா, அப்படி ஒளி வீசிக்கொண்டு ஒளி வீசும் புன்னகையோடு நீ வடுவூரிலே திகழ்கிறாய் என்று பாடி இந்த சுந்தர ஸ்பந்தத்தை பூர்த்தி செய்கிறார் வில்லூர் சுவாமி. ஆகையினால யாரெல்லாம் இந்த சுந்தர ஸ்பந்தம் அறுபத்தி மூன்று ஸ்லோகங்களும் பூர்த்தியாக, இதுல புன்னகைக்கான காரணம் என்னன்னா அது உங்களுக்கே புரிஞ்சுடுத்து. சுந்தரகாண்டம் கேட்டு Rama புன்னகை செய்தான். ஹனுமானுடைய குணம் என்னன்னா மொத்த சுந்தரகாண்ட சாரத்தையும் வச்சுக்க வேண்டியதான். சுந்தரகாண்டத்துல ஹனுமான் என்னென்ன குணங்கள் வெளிப்படுத்தினாரோ, என்னென்ன சாகசங்கள் செஞ்சாரோ, எல்லா குணங்களுக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான் இந்த ஸ்லோகம். அதனால இந்த ஸ்லோகத்தை யாரெல்லாம் கேட்கிறாளோ அவளுக்கு சுந்தரகாண்டம் பூர்த்தியா கேட்ட பாராயணம் செய்த பலன் உண்டு. ஏன்னா Rama சுந்தரகாண்டம் கேட்டான்னு சொல்ற ஸ்லோகம் இது. ஏன்னா சுந்தரகாண்டத்தை சீதை உபன்யாசம் பண்ண அதை காதால கேட்டுக்கொண்டு கண்களால் அந்த சுந்தரகாண்ட நாயகனான சுந்தரன் ஹனுமானை பார்த்து கொண்டு, ஹனுமானுக்கு சுந்தரன்னு பேரு, அப்போ காதால சுந்தரகாண்டத்தை கேட்டுண்டு கண்களால சுந்தரனை பார்த்துண்டு சுந்தரமாக லக்ஷ்மணன் கூட பணிவிடை செய்ய சுந்தரமான புன்னகை பூத்தபடி ராமபிரான் விளங்குகிறான். அபாங்கத சாதரமாஞ்சநேயம் சம்பஷ்யதோ வல்குவச்ச பிரியாயாக தச்ருண்வத சோதர சன்னுதஸ்ய மந்தஸ்மிதம் பாதி ரகுத்தமஸ்ய என்று சுந்தரமான ஹனுமானை கண்ணால் பார்த்தபடி, சுந்தர காண்டத்தை சுந்தரி சீத்தை சொல்ல காதால் கேட்டபடி சுந்தரமாக லக்ஷ்மணன் கைங்கரியம் செய்ய சுந்தர புன்னகை பூத்த Rama நம் எல்லோரையும் காக்கட்டும் என்று சொல்லி இந்த சுந்தர ஸ்பந்தத்தை இன்றோடு பூர்த்தி செய்வோம். நாளை முதல் யுத்த ஸ்பந்தம். நன்றி, வணக்கம்.